நல்லா இருக்கணும். 4 பேர் நம்மளை சுத்தி இருக்கவங்க மட்டும் இல்லை, நம்ம இந்த நாடு நல்லா இருக்கணும், நம்ம உலகம் நல்லா இருக்கணும், நம்மளை சுத்தி நம்ம நடக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டுக்கோங்களேன். அது எல்லாமே நல்லதாவே நடக்கும்.
சிறப்புமா. நீங்க எப்பவுமே உச்சரிக்கக்கூடிய மந்திரம் அப்படின்னா இந்த மந்திரம் நீங்களும் சொல்லி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பலன் தரும்ன்ற மாதிரி மந்திரங்கள் ஏதேனும் இருந்தா சொல்லுங்களேன்.
நான் நரசிம்மர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உக்ரம் வீர மகாவிஷ்ணு அதை சொல்லுங்க. இல்லாட்டி நான் சுத்தி நடக்கும் போதே திரியம்பகம் சொல்லிட்டே நடப்பேன். திரியம்பகம் நிஜாமகம் சுகந்தி புஷ்டிவர்தனம் ஊர்வாருக்கும் பந்தனம் மித்திர் மூஷிக் மாபிரதம் ஓம் நம சிவாய. 4 கட்டமும் போட்டுட்டு தான் நான் வீட்டை விட்டு இறங்குவேன்.
ஓ,
ஆமா, நான் என்னை சுத்தி நான் போட்டுப்பேன். அப்புறம் நரசிம்மர் என்னை வழி நடத்துவார். உக்ரம் வீர மகாவிஷ்ணு இருக்கு இல்லைங்களா, ஜுவலதாம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் பீஷ்ணம் பத்திர மிருத்யு மிருத்யும் நமாமியம் ஓம் நரசிம்மாய நமக.
ஆஹா ஆஹா,
அந்த ஆளை எங்க கூப்பிட்டாலும் வந்துருவார். இந்த இடம் இல்லை, நீங்க இங்கதான் நீங்க சமயக்கட்டு பண்ணிட்டு நரசிம்மா அப்படின்னாலும் வந்துருவார். ஒழுங்கா என்னமோ உப்பு போட்டேன் போல நரசிம்மா காப்பாத்துறானா கூட காப்பாத்திடுவார். ஏதாவது ஒண்ணு பண்ணி காப்பாத்துவார். நரசிம்மருக்கு வந்து கூப்பிடுற க்ஷணத்துல வந்து நிக்கிறவர் நரசிம்மர்.
நிச்சயமா. சென்னையில உங்களுக்கு